ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த இந்த பீட்ரூட் ஸ்வீட் ஒரு பத்து நிமிடத்திலே நாம் செய்து விடலாம். நாம் பீட்ரூட்டை தோல் நீக்கி இழைத்து விடலாம். நாம் பீட்ரூட் ஸ்வீட் செய்வதற்கு இப்படி நன்றாக இழைத்து எடுத்து விடலாம். இப்பொழுது குக்கரில் போட்டு நாம் வேக வைத்து விடலாம். நாம் பீட்ரூட்டை வேக வைக்கும்போது ஒரு ஏலக்காய், சிறிதளவு குங்குமப்பூ, ஒரு ஸ்பூன் நெய், அரை டம்ளர் பால் ஊற்றி நாம் வேக வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பால் ஊற்றி நாம் குக்கரில் மூன்று விசில் வைத்து விடலாம். நாம் மூன்று விசில் வைத்தால் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் நன்றாக வெந்து வந்து விட்டது. இப்பொழுது நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து பாலை நன்றாக வற்ற வைக்க வேண்டும். நாம் தண்ணீர் சத்து போகும் வரை சுருள கிளற வேண்டும். ஒரு ஐந்து நிமிடத்திலே நன்றாக வற்றி வந்துவிடும். நாம் இந்த சமயம் பீட்ரூட் ஸ்வீட்டிற்கு தேவையான ஜீனியை போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் ஜீனி இதற்கு சரியாக வரும். நாம் இந்த சமயம் இரண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நெய் சேர்த்து நாம் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பால் வற்றி வரவும் நாம் இறக்கி விடலாம். நாம் முந்திரி பருப்பு நெய்யில் போட்டு வறுத்து சேர்த்து விடலாம். நாம் இரண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து அதில் முந்திரி பருப்பை வறுத்து விடலாம். முந்திரி பருப்பு பொன்னிறம் ஆனதும் நாம் பீட்ரூட்டில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பீட்ரூட் ஸ்வீட்டை நாம் ஒரு பத்து முதல் பதினைந்து நிமிடத்திலே செய்து விடலாம். இது டேஸ்டியாக இருப்பதோடு குழந்தைகளுக்கு மிக ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.